பூவாடை சிவமா பூமகளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி மாதம்னாலே காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி அந்த கிளைமேட்டை பார்க்கும்போது ரொம்பவே ரம்மியமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை அடிக்கடி பார்த்து அனுபவிக்கிற எங்களுக்கே, கிராமத்தில் வாழ்கிற எங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா வெளியில் இருக்கிறவங்க, இதை பார்க்க மிஸ் பண்ணுறவங்க, சீக்கிரமாக எந்திரிச்சு இதை பார்க்க முடியாதவங்களுக்கு எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதை எப்படி ஷே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், குட்டி குட்டி மீனெல்லாம் எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள். வயலெல்லாம் பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சின்ன சின்ன ரொட்டீன் அப்படிங்கிறத விட இது வந்து நம்ம ஃபேமிலியோட ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கோவில் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும் அப்படின்னு, ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். கோவில் பேர் பார்த்தீங்க அப்படின்னா உஜ்ஜயினி மாகாளி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அந்த ஊரோட பேர் வந்து நாகாச்சி. இது பார்த்திங்கன்னா தம்பி வந்து ஃபஸ்ட்டு டே வந்து பஜனைக்கு போன வீடியோ தான் உங்களுக்காக நான் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இது நம்ம மற்ற டைம் எந்திரிக்க எழுப்பும் போதெல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக எங்கள் ஏரியா பசங்க எல்லாருமே கோவிலில் பஜனை வச்சுட்டு அப்படியே அழகாக ஊர்வலம் மாதிரி எல்லா தெருக்கள்லையுமே பாட்டெல்லாம் பாடிட்டு சுற்றி வருவாங்க. அந்த ஒரு பஜனைக்காக தான் தியாஸுமே ரெடி ஆகியிருக்கான். டக்குன்னு எப்படி தான் எந்திரிப்பானே தெரியாது. அந்த டைம் ஆன உடனே எந்திரிச்சு வேகமாக குளிச்சுட்டு கிளம்பி போயிடுவாங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் அந்த கோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பெரும்பாலும் நாகாச்சி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. ரொம்ப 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 ஃபேமஸ் அண்ட் சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம என்ன நினச்சிருந்தாலும் என்ன வேண்டுதல் நினச்சாலும் மனசார மனசு உருகி அந்த அம்மன் கிட்ட நம்ம மடியேந்தி நின்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். அந்த கோவில் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப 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 ஒரு பரிச்சயமான கோவில் இடம் அப்படின்னு சொல்லலாம். மனசுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருந்தாலோ ஏதோ ஒரு விஷயம் நமக்கு திருப்தி இல்லாமல் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு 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 ஏழு நாளோ அஞ்சு நாளோ செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம அந்த கோவிலில் போய் தங்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் நான் சொல்லும் போல் எந்த ஒரு கோவில்லையுமே நம்ம மனசார நம்ம எதை நினச்சாலும் நடக்கும். அதே மாதிரி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு கோவில். எப்போ என்ன ஒரு விஷயம்னாலும் விசேஷம்னாலும் வேண்டுதல்னாலும் இந்த அம்மன் கோவிலுக்கு நாங்கள் அடிக்கடி போவோம். இது பார்த்திங்க அப்படின்னா என்றைக்கு போயிருந்தது அப்படின்னா, இப்போ நமக்கு போன சனிக்கிழமை பௌர்ணமி வந்துருந்துச்சு இல்லையா, அந்த பௌர்ணமி அன்னைக்குன்னா அங்கே நாங்கள் போயிருந்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
பௌர்ணமி பூஜை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. வெளியூரில் இருந்தெல்லாம் ரொம்ப பேர் வருவாங்க. அங்கே சிறப்பாக அன்னதானம்லாம் சூப்பராக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அந்த அபிஷேகம் பார்க்குறதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவோம். பெரும்பாலுமே கோவிலில் அபிஷேகம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் எனக்கு இந்த கோவிலில் அடிக்கடி அந்த அபிஷேகத்தை வந்து நான் பார்த்துருக்கேன். அதை நம்மளையே மெய் மறந்து உக்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப கூட்டமாக இருந்தாலுமே அதை பார்க்கும்போது எதுவுமே ம நமக்கு நினைவு இருக்காது. நம்ம வந்து என்ன ஏதாவது ஒரு வேண்டுதல் நினச்சிட்டு போயிருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அபிஷேகத்தையும் அந்த அம்மனோட அலங்காரத்தையும் பார்த்து சாமி கும்பிடும்போது நம்மளோட வேண்டுதலெல்லாம் மறந்துட்டு அப்படியே என்னையே மறந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். அம்மா அம்மா அம்மான்னு நினச்சிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் தோணும். அப்புறமா தான் நினைப்பேன், ஐயோ நம்ம எதுவுமே வேண்டலையோ அப்படிங்கிற மாதிரி கூட தோணும். விளக்கு போடுவேன் எப்பயுமே. அந்த கோவிலுக்கு நான் போனேன் அப்படின்னா விளக்கு போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோம். இந்த தடவை தேங்காய் அதெல்லாம் எதுவுமே உடைக்கல. ஏன்னா நம்ம வீடு வந்து வேலை நடந்துகிட்ருக்கிறனாலையும் ஏதோ ஃபுல்லாக இன்னும் ஃபினிஷிங் ஒர்க்கெல்லாம் முடித்த பிறகு தான் தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் நம்ம இன்னும் எந்த கோயிலுக்குமே வந்து தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிடலை. சும்மா மாலை ஊதுபத்தி சுட அந்த மாதிரி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு, அதே மாதிரி இங்கே பக்கத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க. முடிஞ்சால் பௌர்ணமி டயத்தில் வாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸாகவும் இருக்கும். பூஜையும் சரி, அங்கே உள்ள ஏன்னா ஒரு கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அத்தனை பேரும் சேர்ந்து அந்த அம்மனை வந்து நம்ம வேண்டும் போது இன்னுமே அந்த வேண்டுதலுக்கு நிறைய நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா டைமுமே நீங்கள் வந்து அங்கே சாமி கும்பிடலாம். நடை சாத்துறதுங்கிற மாதிரியான டைமிங்கெல்லாம் அங்கே இல்லை. எப்போ வேணாலும் வந்து நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இன்னொன்று, செவ்வாய்க்கிழம பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு சரியில்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, எதுனாலும் நம்ம வேண்டுதலாக இதை நான் பண்ணணும் நினைக்க நமக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே வந்து ஏழு வாரம் அல்லது அஞ்சு வாரம், அதாவது ஏழு வாரம் அஞ்சு வாரம்னா ஃபுல்லாக அங்கே தங்க மாட்டாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழம இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு வா செவ் ஒரு செ ஒரு செவ்வாய்க்கிழம தங்குவாங்க. மறுபடியும் அடுத்த வாரத்தில் அந்த செவ்வாய்க்கிழம வருவாங்க. இப்படியே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழமையும் வந்து அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே தங்கி தூங்கிட்டு நிறைய பேர் வெளியூரில் இருந்தும் நிறைய பேர் வருவாங்க. உள்ளூரில் உள்ளவங்களும் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா சேஃப்டியாக தான் இருக்கும். தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி குளிக்கலாம் தேவையில்ல. திரும்ப கரெக்டாக நாலரைக்கு அந்த ஃபஸ்ட்டு கா அதிகாலை பூஜை நடக்கும் பிரம்ம முகூர்த்த டயத்தில். அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வர்றோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வாரம் இதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து வந்து நம்ம அங்கே சாமி கும்பிட்டோம் அப்படின்னா என்ன வேண்டுதல் வச்சுருந்தாலும் நமக்கு என்ன தேவைனாலும் கண்டிப்பாக அந்த அம்மன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இது வந்து நிறைய விஷயத்தில் நானுமே வந்து உணர்ந்திருக்கேன்.
அதே மாதிரி பின் இங்கே உள்ள அந்த சாமிகளெல்லாம் மேக்ஸிமம் நான் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா இங்கே வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நான் அங்கே அலோவ் பண்ண ஃபோட்டோலாம் அந்த சாமி உள்ளே உள்ள சிலைகள்லாம் எடுக்க விட மாட்டாங்க. அதனால் மட்டும்தான் வெளியிலேருந்து சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆவணி மாதம் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் வந்து அங்கே அந்த முளைப்பாரி எல்லாம் போட்டு திருவிழா நடத்துவாங்க. அப்பயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே உள்ளவங்கன்னு மட்டும் இல்லை, வெளியூரில் உள்ளவங்க கூட வந்து அங்கே வந்து இருந்து பாரியெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அதுவுமே அங்கே வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ். வருஷத்தில் ஒரு தடவை அந்த கருப்பண்ணசாமி கோயில் இருக்கும். அங்கே வந்து கிடாயெல்லாம் வெட்டி அந்த ச இதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஃபேமஸாகவும் இருக்கும். எனக்கு என்னவோ இந்த கோயிலுக்கு போனேன் அப்படின்னா மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். நான் நினச்ச உடனே போகிற கோவிலில் ஒன்று இது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அடிக்கடி நான் தங்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு கூட கூட இங்கே சொல்லலாம். நம்ம மேக்ஸிமம் குலதெய்வ கோயிலில் தானே எல்லாமே ஃபஸ்ட்டு மு முன்னுரிமை கொடுப்போம். அதுக்கு போயிட்டு அடுத்ததாக நான் செய்யக்கூடிய இது கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க, அப்படின்னாலும் இல்லைனாலும் இன்றைக்கி இந்த கோவிலை பற்றி நினச்சிக்கோங்க. Thank you for வாட்சிங்.